சற்றுமுன் திமுகவிலிருந்து விலகினார் thirumavalavan, Stalin நடவடிக்கை. அதாவது காஞ்சிபுரத்தில் திமுக நடத்திய பவள விழா பொதுக்கூட்டத்தில் நடந்தேறிய அந்த ஒரு சம்பவம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனையும் அவரது கட்சி நிர்வாகிகளையும் கடும் கோபத்தில் தள்ளிவிட்டிருக்கிறதாம். பவள விழா பொதுக்கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக கூட்டணி தலைவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிய போது thirumavalavan பெயரை தவிர 19 தலைவர்களின் பெயர்களும் மறக்காமல் உச்சரிக்கப்பட்டது எப்படி சரியாகும் என்பது விசிகவினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. திமுக கூட்டணியில் சலசலப்பு எழுந்துவிட்டது. திமுக கூட்டணியை விட்டு சில கட்சிகள் வெளியேறி அதிமுகவுக்கு தாவ போகின்றன என யூகங்கள் வெடித்த நிலையில் இந்த கூட்டம் பிரமாண்டமாக நடைபெற்றது. ஆனாலும் திமுக கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் பேசி கூட்டணியை உறுதி செய்தனர். விசிக தலைவர் திருமாவளவனும் திமுகவுடன் இணைந்து விசிக மூன்றாவது குரலாக செயல்படும் என உறுதியளித்திருந்தார். மேலும் திமுக கூட்டணி தேர்தலுக்காகவோ தேர்தல் காலத்திலோ உருவாக்கப்பட்ட அணி அல்ல. இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் தேர்தல் காலத்தில் உருவாகும் அணி தேர்தலுக்கு பின் சிதறி போகும். ஆனால் இந்த அணி இன்றைக்கும் கட்டுக்கோப்பாக இயங்குகிறது என்றால் அதற்கு Stalin இன் ஆளுமைதான் காரணம் என பெருமிதத்துடன் பேசினார் thirumavalavan. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. அப்போது திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோரது பெயர்கள் வரிசையாக உச்சரிக்கப்பட்டன. அப்போது சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணனுக்கு அருகேதான் thirumavalavan நின்றிருந்தார். அந்த விழாவில் பாலகிருஷ்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கிய முதலமைச்சர் Stalin thirumavalavanுக்கு கை கொடுத்து கொண்டிருந்த போது thirumavalavan பெயரை உச்சரிக்காமல் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் KM Moideen, மக்கள் நீதி மையத்தின் பொதுச் செயலாளர் மௌடியா, மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லா, கொங்கு நாடு தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், தமிழ்நாடு விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் கட்சி தலைவர் பொன்குமார், அதேபோல் சமத்துவ மக்கள் கழகம் தலைவர் எர்ணாவூர் நாராயணன், மக்கள் விடுதலை கட்சி முருகவேல் ராஜன், மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி, முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ், ஆதி தமிழர் பேரவை தலைவர் அதியமான், தமிழ் மாநில தேசிய லீக் கட்சியின் பொதுச் செயலாளர் திருப்பூர் அல்தாப், வல்லரசு பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் BM அம்மாவாசி ஆகியோரது பெயர்கள் மறக்காமல் உச்சரிக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் இத்தனை கட்சி தலைவர்கள் பெயர்களை உச்சரிக்கும் போது thirumavalavan பெயர் மட்டும் உச்சரிக்கப்படாதது ஏன்? திமுக கூட்டணி தலைமைக்கு நெருக்கடி தரும் வகையில் அதிகார பகிர்வு பற்றி பேசியதால் இந்த அவமானத்தை தருகிறதா திமுக தலைமை என கொந்தளித்து போயுள்ளனர் விசிக நிர்வாகிகள். இந்த நிலையில்தான் எப்போது வேண்டுமானாலும் thirumavalavan திமுகவிலிருந்து விலகிவிடலாம் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரவில்லை என்றாலும் சமீபத்தில் thirumavalavan குறித்த பேச்சுக்கள் புதிய சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.